எஸ்.ஆர்.எம் பல்கலைக்கழக பொங்கல் திருவிழா ஒரு மாநாடு போல் காட்சியளித்ததாக கூறியுள்ள ஐஜேகே நிறுவனர் Dr.பாரிவேந்தர், விரைவில் ஐஜேகே மாநாடு நடத்தவிருப்பதாகவும் கல்வி, விளையாட்டு, அரசியல் என தான் எதை செய்தாலும் சிறப்பாக செய்வேன் என்று தெரிவித்துள்ளார்.
செங்கற்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக வளாகத்தில் பாரிவேந்தர் மாணவர் மன்றம் மற்றும் எஸ்ஆர்எம் தமிழ் பேராயம் சார்பில் 2026ஆம் ஆண்டுக்கான பொங்கல் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் எஸ்ஆர்எம் குழுமத்தின் மேலாண் இயக்குநர் பத்மபிரியா ரவி, எஸ்ஆர்எம் குளோபல் ஹாஸ்பிட்டல்ஸின் மேனாள் இயக்குநர் மணிமங்கை சத்யநாராயணன் உள்ளிட்ட விருந்தினர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் உரையாற்றிய Dr.பாரிவேந்தர், எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகமானது கல்வி, தமிழ் வளர்ச்சி மற்றும் விளையாட்டு மட்டுமல்லாமல் பொங்கல் உள்ளிட்ட பண்பாட்டு நிகழ்ச்சிகளை நடத்துவதிலும் முன்னணி வகிப்பதாகவும், இதுவரை எந்த கல்லூரியிலும் இல்லாத அளவுக்கு பல்வேறு சாதனைகளை படைத்துள்ளதாகவும் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
இவ்வளவு ஆர்கனைஸ்டாக நான் பார்க்குறேன், எங்கே பார்த்தாலும் தலையாக இருக்குது. ஏற்கனவே ஆண்டுக்கு ஒரு முறை உங்களுடைய ரெக்கார்டை புதுப்பிக்கிறீங்க அல்லது அதிகரிக்கிறீங்க. இந்த முறையும் அப்படி அதிகரிப்புக்குன்னு நினைக்கிறேன். இதை நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், நாங்கள் விரைவிலேயே ஒரு மாநாடு போடணும், எல்லோரும் போடுற மாதிரி ஐஜேகே மாநாடு போட போகிறோம். உங்களுக்கு தெரியும், உங்களுடைய பாரிவேந்தர் எதை செய்தாலும் சரியாக செய்வார். அது கல்வியாக இருந்தாலும் அல்லது விளையாட்டாக இருந்தாலும் அல்லது கட்சியாக இருந்தாலும் அப்படித்தான் இருப்பார். அதனால் இது எத்தனையோ விழாக்கள் இங்கே எடுக்கிறீங்க, எத்தனையோ பெருமைகளை சேர்த்திருக்கிறீர்கள். அது கல்வியானாலும் சரி, விளையாட்டானாலும் சரி, குறிப்பாக விளையாட்டில் மிகப்பெரிய வெற்றியை நாம் அள்ளி குவித்து கொண்டிருக்கிறோம், ரெக்கார்டெல்லாம் பிரேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் இன்றைக்கு விழாக்கள் எடுப்பதிலும் குறிப்பாக பொங்கல் விழா எடுப்பதில் நாளுக்கு நாள் உங்களை மெருகேற்றி மிக சிறப்பாக உங்களுக்கு தரமான ஒரு அது போல் உங்களும் நினைக்கிறேன், யார் யார் எந்த காலேஜ் எதை பெஸ்ட்டாக பண்ணாங்கன்னு அதில் முதலிடத்தில் இருப்பீர்கள் நம்புகிறேன். அதோடு மட்டுமில்லை, எஸ்ஆர்எம் பல்கலைக்கழக மாணவர்களாகிய நீங்கள் தான் எல்லாத்துக்கும் காரணம். ஆக இதே நிகழ்ச்சி இந்த மாதிரி ஒரு ஸ்பிரிட்டு தொடரணும்.
தொடர்ந்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு வெளிநாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகத்துக்கு மேலேயே நாம் போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் உச்சத்தை தொடும்.
தமிழ் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு மற்றும் பாரம்பரியம் மதிப்புகளை இளம் தலைமுறையிடம் கொண்டு சேர்க்கும் நோக்கில் எஸ்ஆர்எம் பொங்கல் விழா போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருவதாக கூறியுள்ள எஸ்ஆர்எம் குழுமத்தின் மேலாண் இயக்குனர் பத்மபிரியா ரவி, தமிழர்களின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லும் வகையில் இதுபோன்ற நிகழ்ச்சிகளை நடத்துவது பாராட்டுக்குரியது என்று தெரிவித்துள்ளார்.
இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது எவ்வளோ ஒரு அதிர்ஷ்டசாலிகள் நீங்கள் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நம்ம தமிழ்நாட்டிலேயோ நம்ம இந்தியாலேயோ எந்த இடத்துலையும் இவ்வளோ ஒரு கிராண்டாக ஒரு நிகழ்ச்சி நடக்கும்னு நான் நம்பலை. எஸ்ஆர்எம் ஐஎஸ்டி இந்த பல்கலைக்கழகம் ஒரு தரமான கல்வி மட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இல்லாமல் நம்மளோட கலாச்சாரம், நம்மளோட பாரம்பரியத்தை எடுத்துரைக்கும் வகையில் இந்த மாதிரி ஒரு கிராண்டான ஒரு செலிப்ரேஷனை கொண்டு வந்து உங்கள் எல்லாருக்கும் நம்மளோட ரூட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளோட பாரம்பரியத்தை எடுத்துரைக்கும் வகையில் இது ரொம்ப அழகாக நடந்துட்டுருக்கு. இந்த நிகழ்ச்சியை நம்மளோட பாரம்பரியத்தையும் நம்மளோட கலாச்சாரத்தையும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லும் ஒரு பாலமாக தான் நான் பார்க்குறேன். இந்த வகையில் இதுக்கு இந்த நிகழ்ச்சிக்கும் இந்த கல்வி அமைப்புக்கும் எல்லாத்துக்கும் உறுதுணையாகவும் இதுக்கு காரணமாக இருக்கும் உங்களோடையும் எங்களுடைய மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய திரு வேந்தர் ஐயா அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எஸ்ஆர்எம் மாணவர் தமிழ் மன்றம் மற்றும் எஸ்ஆர்எம் தமிழ் பேராயம் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் விழாவை சிறப்பாக நடத்தி வரும் டாக்டர் பாரிவேந்தருக்கு நன்றி தெரிவித்துள்ள எஸ்ஆர்எம் குளோபல் ஹாஸ்பிட்டல்ஸின் மேலாண் இயக்குனர் மணிமங்கை சத்யநாராயணன், தமிழர் பண்பாடு கல்லூரி வளாகத்திற்குள் மட்டுமல்லாமல் வீடுகள் வரை சென்றடைய வேண்டும் எனவும் பொங்கல் திருவிழாவின் பண்பாட்டை இளம் தலைமுறையினர் அறிந்து கொள்ள வேண்டியது இன்றியமையாதது எனவும் தெரிவித்துள்ளார்.
இங்கே வந்து எல்லா ப்ரோக்ராமும் பண்ண இந்த மக்களுக்கு ரொம்ப ஆடல் பாடல் எல்லாமே பண்ண இந்த கலைஞர்களுக்கு எஸ்ஆர்எம் சார்பாக நன்றியை கூறுகிறேன். இந்த அளவுக்கு பெருசாக கொண்டு வந்த இந்த ஒவ்வொரு வருஷமும் இந்த பொங்கல் விழாவை சிறப்பாக பண்ணி அதை வந்து நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக கொடுக்குற பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றியை கூறுகிறேன். இந்த கலாச்சாரம் வந்து எப்படின்னா, இங்கே மட்டும் காலேஜில் மட்டும் இல்லாமல் நீங்களும் வீட்டுக்கு போயிட்டு பொங்கல்லாம் எப்படி பண்ணுறாங்க அதையும் நீங்கள் வந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த இதில் இதுக்கு ஒரு கண்டிப்பாக இவ்வளோ சக்ஸஸுக்கு காரணம் வந்து இங்கே உள்ள எல்லாரும் இருந்தாலும் கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வெற்றி கிடைக்கவே கிடைக்காது. ஸோ உங்களுக்கும் ஒரு பெரிய நன்றி. திரும்ப இந்த first of all happy new year and புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லோருக்கும்.